வணக்கம். தமிழன் செய்திகள். சேலம் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கல்லூரியின் முதலாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா பிரின்சிபல் பிரபு அவர்கள் தலைமையில் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் தண்டபாணி அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. சேலம் மாமாங்கம் பகுதியில் இயங்கி வரும் Salem Institute of Hotel Management கல்லூரியின் முதலாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா மற்றும் ஆண்டு விழா இன்று காலை 9 மணி அளவில் கிராண்ட் பால் ரூம் ஹோட்டல் ராடிசனில் நடைபெற்றது. விழாவிற்கு நிகழ்ச்சியின் தலைமை விருந்தினராக அழகப்பா பல்கலைக்கழகத்தின் டிசிபி இயக்குநர் திரு வீரரவி மற்றும் கௌரவ விருந்தினராக செஃப் தீனதயாளன் அவர்கள் கலந்து கொண்டனர். தருமபுரம் ஆதீனம் சார்பில் 10 ரூபாய்க்கு சாப்பாடு டிபன் வகைகள் வழங்கும் உணவகத்தை ஆதீன குரு மகா சன்னிதானம் திறந்து வைத்தார். மயிலாடுதுறை அடுத்த தருமபுரத்தில் 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சைவ ஆதீன திருமடம் அமைந்துள்ளது. இந்நிலையில் ஆதீன மடத்தின் சார்பில் அம்மா உணவகம் போன்று மலிவு விலை உணவகம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. இதில் காலை சிற்றுண்டி வகைகள், மதியம் சாப்பாடு மற்றும் கலவை சாதங்கள், இரவு சிற்றுண்டியாகவை 10 ரூபாய் என்ற மிக குறைந்த விலையில் பொதுமக்களுக்கு வழங்கப்படுகிறது. இதனை இன்று திறந்து வைத்த ஆதீன குரு மகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிகன் ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியவர்களுக்கு முற்றிலும் விலையின்றி உணவு வழங்கப்படும் என்று தெரிவித்தார். திருச்சிராப்பள்ளி திருவானைக்காவல் தனியார் மண்டபத்தில் மறைந்த பிரபல நாதஸ்வர கலைஞர் ஷேக் சின்னா மௌலானா அவரின் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. திருச்சிராப்பள்ளி திருவானைக்காவல் தனியார் மண்டபத்தில் மறைந்த பிரபல நாதஸ்வர கலைஞர் ஷேக் சின்னா மௌலானா அவர்கள் 100வது ஆண்டு பிறந்த தினத்தை முன்னிட்டு இன்று அவரின் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. அதே நேரத்தில் ஸ்ரீரங்கத்தில் அவர் வசித்து வந்த வீதிக்கு ஷேக் சின்ன மௌலானா வீதி என்கிற பெயர் பலகையை மாண்புமிகு தமிழக நகர்ப்புறத்துறை அமைச்சர் KN Nehru திறந்து வைத்தார். இதில் திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி மேயர் அன்பழகன், திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார், ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் பழனியாண்டி மற்றும் அரசு அதிகாரிகள், மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரியில் நகர பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரியில் நயினார் நாகேந்திரன் தமிழக தலைவராக அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து கிருஷ்ணகிரி நகர பாரதிய ஜனதா கட்சி நகர தலைவி திருமதி விமலா தலைமையில் கிருஷ்ணகிரி ரவுண்டனா அருகில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இதில் நகர துணைத் தலைவர் ரவிக்குமார் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த டெம்போ முருகன், ரமேஷ் மன்னன், சிவா, அருண், மின்னல் பார்த்திபன், பாலு, ஒசாமா, ஹரிசங்கர், வெங்கடாஜலபதி, அருள் மாதவன், வடிவேல், குணசேகரன், சிவகுமார், அறிவழகன், அறிவுலக மேதை உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
திருப்பதி ஏழுமலையான் கோயில் ராஜகோபுரம் வரை பக்தர்கள் செருப்பு அணிந்து வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் நேற்று காலை VIP தரிசனத்தில் வந்த பக்தர்கள் சிலர் பல்வேறு சோதனைகளை தாண்டி ராஜகோபுரம் வரை செருப்பு அணிந்து வந்தனர். இந்நிலையில் ராஜகோபுரம் அருகே இதனை பார்த்த சக பக்தர்கள் தேவஸ்தான விஜிலன்ஸ் பணியாளர்களுக்கு தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து அந்த பக்தர்கள் அணிந்த செருப்பை வெளியே கழற்ற வைத்து கோயிலுக்குள் அனுமதித்தனர். கோவை புலியகுளம் அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. கோவை புலியகுளம் அருகே உள்ள அரசு மகளிர் கலை அறிவியல் கல்லூரியின் 2020, 23, 21, 24 ஆகிய இரண்டு பிரிவுகளில் பயின்ற 345 மாணவர்களின் பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. விழாவில் கோவை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் கலந்து கொண்டு மாணவியர்களுக்கு பட்டங்களை வழங்கி விழா பேருரையாற்றினார். விழாவில் கல்லூரி முதல்வர், பேராசிரியர்கள், மாணவிகள், பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர். கோவையில் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்டுள்ள குழந்தைகளை சுற்றி இருப்பவர்கள் ஒதுக்கி வைக்காமல் அவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என நடிகை கௌதமி தெரிவித்துள்ளார். கோவை புரூக்ஃபீல்ட்ஸ் வணிக வளாகத்தில் ஆட்டிசம் குழந்தைகளை மேம்படுத்தும் விதமாக தேர்ட் ஐ அமைப்பின் சார்பில் விழிப்புணர்வு காணொலி வெளியீட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நடிகை கௌதமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த காணொலியை வெளியிட்டார். முன்னதாக சிறப்பு குழந்தைகள் தங்களது பெற்றோருடன் நடனமாடியும் ராம்பாக் செய்து அசத்தினர். இவர்களுக்கு நடிகை கௌதமி பரிசுகளை வழங்கி பாராட்டுக்களை தெரிவித்தார். சிதம்பரம் கல்லூரியின் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் நீர் பாதுகாப்பு முகாம் மற்றும் மரம் நடும் திட்டத்தை வெற்றிகரமாக ஏற்பாடு செய்தனர். தாமிரபரணி நீர் பாதுகாப்பு திட்டத்துடன் இணைந்து சிதம்பரம் கல்லூரியின் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் நீர் பாதுகாப்பு முகாம் மற்றும் மரம் நடும் திட்டத்தை வெற்றிகரமாக ஏற்பாடு செய்தது. இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக கோரம்பள்ளம் பகுதியில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. மேலும் சமூக மட்டத்தில் பசுமை நடைமுறைகளை ஊக்குவிப்பதற்காக உள்ளூர் பொதுமக்களுக்கு பரிசுகளாக கூடுதல் மரக்கன்றுகள் வழங்கினர். நிகழ்வில் ஏ. வில்லியப்பன், NSS ஒருங்கிணைப்பாளர் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம், திருநெல்வேலி we. Anand Damodaran, S. Sankarkumar ஆகியோர் கலந்து கொண்டனர். ஜெயங்கொண்டத்தில் கிறிஸ்தவ தேவாலயங்களின் குருத்தோலை ஞாயிறு கடைபிடிக்கப்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் புனித பாத்திமா அன்னை தேவாலயத்தில் குருத்தோலை ஞாயிறு கொண்டாடப்பட்டது. முன்னதாக ஜெயங்கொண்டம் பஸ் நிலையம் முன்பாக 200க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் குருத்தோலையை கையில் ஏந்தியவாறு முக்கிய வீதிகளில் வலம் வந்தனர். அப்பொழுது கிறிஸ்தவ பாடல்களை பாடிக்கொண்டே முடிவில் புனித பாத்திமா அன்னை ஆலயத்தில் பவனியை நிறைவு செய்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே தொடர் கொள்ளையில் ஈடுபட்ட மதுரையை சேர்ந்த 2 இளைஞர்கள் கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து நகை மற்றும் பணத்தை மீட்டனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள தேவதானப்பட்டி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் கடந்த 1ஆம் தேதி பூட்டியிருந்த 3 வீடுகள் உடைக்கப்பட்டு 7 பவுன் நகை மற்றும் 12,500 ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டது. இச்சம்பவம் குறித்து தேவதானப்பட்டி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சிசிடிவி காட்சிகள் மற்றும் கைரேகை பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்ட மதுரையை சேர்ந்த 2 இளைஞர்கள் என தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து கேதீஸ்வரன், ரஞ்சித்குமார் ஆகிய இருவரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து 6 பவுன் நகை மற்றும் 1500 ரூபாய் பணத்தை மீட்டனர். தேனி மாவட்டத்தில் தொடர் கோடை மழையால் கோடை நடவு பணிகளை துவக்க நிலங்களை உழுது ஆயப்படுத்தும் விவசாயிகள். தேனி மாவட்டம் பெரியகுளம், வடகரை, தாமரைக்குளம் உள்ளிட்ட பகுதியில் 5000த்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்களில் நெல் பயிரிடுவது வழக்கம். இந்நிலையில் கோடை நெல் நடவு பணிகள் மேற்கொள்ள 10 நாட்கள் உள்ள நிலையில் விவசாய நிலங்களை உழுது ஆயத்த பணிகளை துவக்கியுள்ளனர். வயல்வெளிகளில் நீர் நிறைக்கப்பட்டு டிராக்டர் கொண்டு உழுது நடவு பணிகளுக்கான ஆயத்த பணிகளை விவசாயிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை அரசு உதவி பெறும் தனியார் தொண்டு நிறுவனமான பாரதியார் நற்பணி மன்ற ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கான ஆண்டு விழா நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை அரசு உதவி பெறும் தனியார் தொண்டு நிறுவனமான பாரதியார் நற்பணி மன்ற ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கான ஆண்டு விழா நடைபெற்றது. விழாவில் சிறுவர் சிறுமியர்களின் மாறுவேட போட்டி, நடனப் போட்டி உட்பட பல்வேறு பண்பாட்டு போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டிகளில் குழந்தைகள் நடித்து காட்டிய பல்வேறு நிகழ்ச்சிகளை பெற்றோர்கள் நெகிழ்ச்சியுடன் ரசித்து பார்த்தனர். கிறிஸ்தவர்களின் தவக்காலம் தொடங்கி 5 வாரங்கள் முடிவடைந்த நிலையில் இன்று குருத்தோலை ஞாயிறு வழிபாடு கடைபிடிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து ஜெருசலேம் நகருக்குள் நுழையும் போது அவருக்கு மக்கள் கொடுத்த ஆரவார வரவேற்பு நிகழ்ச்சிதான் இந்த குருத்தோலை ஞாயிறு நிகழ்ச்சி. இதை நினைவு கூறும் வகையில் தவக்காலத்தின் 6வது ஞாயிற்றுக்கிழமையை உலகம் முழுவதும் கிறிஸ்தவர்கள் குருத்தோலை ஞாயிறாக கடைபிடிக்கிறார்கள். இதையடுத்து இன்று காலை அனைத்து ஆலயங்களிலும் கிறிஸ்தவர்கள் ஒன்று கூடி குருத்தோலைகளை கையில் ஏந்தி பவனியாக வந்தனர். சென்னை பேராயம் பூவிருந்தவல்லி குருசேகரம் மாங்காடு CSI தூய மார்க்கு ஆலயம் சார்பில் இன்று குருத்தோலை பவனி சிறப்பாக நடைபெற்றது. சென்னை பேராயம் பூவிருந்தவல்லி குருசேகரம் மாங்காடு CSI தூய மார்க்கு ஆலயம் சார்பில் இன்று குருத்தோலை பவனி சிறப்பாக நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவர்கள் இயேசுவின் சிலுவை காட்சி மற்றும் அவர்களின் சீடர்களைப் போல் வேடம் அணிந்து பேரணியாக சென்று அனைவரையும் கவனத்தை ஈர்த்தது. மேலும் திருச்சபை மக்கள் அனைவரும் பங்கு பெற்று ஒசன்னா பாடல்களை பாடிச் சென்றனர். இதில் சபை ஊழியர் திரு ஏனி அகஸ்டின் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தார். வழிபாட்டில் சபை போதகர் அருள் திரு ஜோநாதன் டி லெக்லர் அவர்கள் அருளுரையாற்றினார். சென்னை அம்பத்தூர் மண்ணூர்பேட்டையில் உள்ள ஜெயகிறிஸ்து ஜெப ஆலயத்தில் இன்று குருத்தோலை ஞாயிறு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சென்னை அம்பத்தூர் மண்ணூர்பேட்டையில் உள்ள ஜெயகிறிஸ்து ஜெப ஆலயத்தில் இன்று குருத்தோலை ஞாயிறு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி பாஸ்டர் கே வித்யாசாகர் அவரது தலைமையில் கிறிஸ்தவ மக்கள் அனைவரும் ஓசன்னா ஓசன்னா என்ற முழக்கத்துடன் பவனி வந்தனர். இதில் பெரியவர்கள், குழந்தைகள், இளைஞர்கள் என திரளானோர் இந்த திருபவனியில் கலந்து கொண்டு குருத்தோலை ஞாயிறு தினத்தை சிறப்பாக கொண்டாடினர். கோவையில் சிறுமிகளிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட மதபோதகரை தனிப்படை காவல்துறையினர் இன்று கைது செய்தனர்.
தென்காசி மாவட்டம் சாம்பார் வடகரை பகுதியைச் சேர்ந்தவர் மதபோதகர் ஜான் ஜெபராஜ். அவரது வீட்டில் நடந்த கிறிஸ்தவ நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற 2 சிறுமிகளை பாலியல் தொந்தரவு செய்ததாக மகளிர் போலீஸ் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். அதைத் தொடர்ந்து போலீசார் ஜான் ஜெபராஜ் மீது போக்சோ பிரிவில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அதற்கிடையே பாதிரியார் ஜான் ஜெபராஜ் தலைமறைவாகிவிட்டார் என்ற சூழ்நிலையில்தான் ஜான் ஜெபராஜ் மூணாறு பகுதியில் பதுங்கியிருந்தபோது தனிப்படை போலீசார் அவரை நேற்று கைது செய்தனர். விருதுநகரில் சாலை விபத்தில் மூளை சாவு அடைந்த கூலி தொழிலாளியின் உடலுக்கு மருத்துவக் கல்லூரி முதல்வர் மரியாதை செலுத்தினார். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வெள்ளக்கோட்டையை சேர்ந்த மாரிமுத்து டூவீலரிலிருந்து தடுமாறி கீழே விழுந்து விபத்து ஏற்பட்டதில் விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி மூளைச்சாவு அடைந்தார். இந்நிலையில் உயிரிழந்த மாரிமுத்துவின் குடும்பத்தினர் அவரது உடல் உறுப்புகளை தானமாக வழங்கினர். இதனிடையே மாரிமுத்துவின் உடலுக்கு விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் ஜெயசிங் மாலை அணிவித்து அரசு மரியாதை செலுத்தினார். பின்னர் செவிலியர் பள்ளி மாணவிகள் மெழுகுவர்த்தி ஏந்தி அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகில் மாநில தலைவர் அப்துல் கரீம் தலைமையில் வக்பு திருத்த சட்ட மசோதாவை தடை செய்ய வலியுறுத்தி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகில் மாநில தலைவர் அப்துல் கரீம் தலைமையில் வக்பு திருத்த சட்ட மசோதாவை தடை செய்ய வலியுறுத்தி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. அப்போது கூட்டத்தில் பேசிய அப்துல் கரீம், பிணையில் வர முடியாத குற்றமாக இருந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளுக்கு சட்டத்தில் தளர்வு வழங்கியிருப்பதன் மூலம் இந்த அரசாங்கம் ஆக்கிரமிப்பாளர்களுக்கு துணையாக இருப்பது உறுதியளிக்கிறது என்று தெரிவித்தார். இந்தியாவில் சென்னை மாநகரில் தனது அதிநவீன தொழிலகம் தொடங்கப்பட்டிருப்பதை பிளாஸ்டிக் பிராசஸிங் தொழில்துறைக்கான புதுமையான தீர்வுகள் வழங்குவதில் உலகளாவிய முன்னணி நிறுவனமான மோட்டான் குழுமம் பெருமையுடன் அறிவிக்கிறது. இந்தியாவில் சென்னை மாநகரில் தனது அதிநவீன தொழிலகம் தொடங்கப்பட்டிருப்பதை பிளாஸ்டிக் பிராசஸிங் தொழில்துறைக்கான புதுமையான தீர்வுகள் வழங்குவதில் உலகளாவிய முன்னணி நிறுவனமான மோட்டான் குழுமம் பெருமையுடன் அறிவிக்கிறது. மேலும் மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. எளிமையான பாகங்கள் முதல் நுட்பமான மைய அளவில் கட்டுப்படுத்தப்பட்ட அமைப்பு முறைகள் வரை எங்கள் தயாரிப்புகள் பல்வேறு தரப்பட்ட வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கென வடிவமைக்கப்பட்டவையாகும் என்று மோட்டான் இந்தியாவின் இயக்குநர் ஆனந்த்குமார் ராமச்சந்திரன் மற்றும் வித்யா ரமேஷ் சுரேஷ் கண்ணன் கூட்டாக தெரிவித்தனர். மதுரை மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரியில் 34 வருடங்களுக்கு பிறகு முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டு மகிழ்ச்சியான நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். மதுரை மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரியில் 1991ஆம் ஆண்டு படித்த முன்னாள் மாணவர் ரமேஷ் அவர்கள் மகள் மாளவிகா வைத்தீஸ்வரன் திருமணம் கருமாத்தூர் மங்களம் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த திருமண விழாவில் முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தியதுடன் தங்களது மகிழ்ச்சியான மலரும் நினைவுகளை பகிர்ந்தனர். விழாவில் முன்னாள் மாணவர்கள் எஸ். வேலுச்சாமி, பிரேமானந்த், தென்னரசு, ராஜன் பாபு, மகாலிங்கம், மதுரை வீரன், சேது பாண்டியன், ராஜேந்திரன், குணாளன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை நகர திமுக சார்பில் 18 வார்டுகளின் ஆலோசனைக் கூட்டம் நகர செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. ஜோலார்பேட்டை நகர திமுக சார்பில் ஜோலார்பேட்டை நகரத்திற்குட்பட்ட 18 வார்டுகளின் முகவர்கள், கிளை கழக வார்டு செயலாளர், வார்டு பிரதிநிதிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் க. தேவராஜ் MLA அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இதில் நகர செயலாளர் அன்பழகன் கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தார். கூட்டத்தில் ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதி தேர்தல் பார்வையாளர் தாமரைச்செல்வன் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். மீன்பிடி தடைக்காலம் தொடங்குவதால் இன்னும் 2 மாதத்திற்கு இதே நிலைதான் இருக்கும் என்று காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த களியக்காவிளை ஜேம்ஸ் தமிழன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்தார். மீன்பிடி தடைக்காலம் தொடங்கும் நிலையில் இன்று விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ஆழ்கடலில் மீன்பிடிக்க சென்ற அனைத்து விசைப்படகுகளும் கரைக்கு திரும்பின. இதனால் வார இறுதி நாட்களில் எப்போதும் பரபரப்பாக காணப்படும் களியக்காவிளை மார்க்கெட் இன்று வழக்கமான உற்சாகமின்றி காணப்பட்டது. இன்று முதல் மீன்பிடி தடைக்காலம் தொடங்குவதால் இன்னும் 2 மாதத்திற்கு இதே நிலைதான் இருக்கும் என்று காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த களியக்காவிளை ஜேம்ஸ் தமிழன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்தார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தூய சகாய அன்னை ஆலயத்தின் குருத்தோலை ஞாயிறு ஊர்வலம் காரைக்குடி அம்பேத்கர் சிலையிலிருந்து தொடங்கி தூய சகாய அன்னை ஆலயம் வரை நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தூய சகாய அன்னை ஆலயத்தின் குருத்தோலை ஞாயிறு ஊர்வலம் காரைக்குடி அம்பேத்கர் சிலையிலிருந்து தொடங்கி தூய சகாய அன்னை ஆலயம் வரை நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் கையில் குருத்தோலையை ஏந்தி ஓசனா என்ற பாடலை பாடி ஊர்வலமாக சென்றனர். அதன் பின்பு நடைபெற்ற திருப்பலியை பங்குத்தந்தை அருள்முனைவர் சார்லஸ் அடிகளார் மற்றும் உதவி பங்குத்தந்தை அருட்பணி டேனியல் திலீபன் நிறைவேற்றினர். கொடைக்கானலில் ஒன்றிணைந்த கிறிஸ்தவ மக்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் தவக்காலத்தின் புனித வாரத்தை சிறப்பு வழிபாடுடன் தொடங்கினர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அதனை சுற்றியுள்ள CSI திருச்சபை, RC திருச்சபை, DELC திருச்சபை மற்றும் ருத்ரன் திருச்சபை தேவாலய கிறிஸ்தவ மக்கள் ஒன்று கூடி புனித வாரம் தொடக்கமான குருத்து ஞாயிறு சிறப்பு வழிபாடு பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. நிகழ்வில் கொடைக்கானல் நகராட்சி ஒன்றிணைந்த கிறிஸ்தவர்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டம் முழுவதும் உள்ள தேவாலயங்களில் கிறிஸ்தவர்கள் குருத்தோலை ஏந்தி பவனியாக சென்றனர். தென்காசி மாவட்டம் புதுச்சுரண்டை CSI கிறிஸ்தவ தேவாலயம் சார்பில் இயேசு கிறிஸ்து எருசலேம் பகுதிகளில் பவனி வந்ததை நினைவு கூறும் வகையில் குருத்தோலை பவனி இன்று நடந்தது. நிகழ்ச்சிக்கு சேகர் தலைவர் ஜெகன் தலைமை வகித்தார். சபை ஊழியர் ஜான் முன்னிலை வகித்தார். மேலும் சபை நிர்வாகிகள் பாலச்சந்திரன், ஜேக்கப், அன்னப்பிரகாசம், ஜெபராஜா, இளஞ்சி BEd கல்லூரி தாளாளர் ராஜகுமார், ரூஸ்வெல்ட் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா பண்டாரக்குளம் திரு இருதய ஆலயத்தில் குருத்தோலை ஞாயிறு இன்று பங்குத்தந்தை மிக்கேல் அடிகளார் மற்றும் பீட்டர் அடிகளார் இவர்களோடு இணைந்து பங்கு மக்கள் குருத்தோலை ஏந்தி வீதிகளில் பவனியாக வந்தனர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா பண்டாரக்குளம் திரு இருதய ஆலயத்தில் குருத்தோலை ஞாயிறு இன்று பங்கு தந்தை மிக்கேல் அடிகளார் மற்றும் பீட்டர் அடிகளார் இவர்களோடு இணைந்து பங்கு மக்கள் குருத்தோலை ஏந்தி வீதிகளில் பவனியாக வந்தனர்.
ஆயக்குடியில் அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு சுபிக்ஷா நிர்வாகம் சார்பாக இலவச மருத்துவ முகாம் நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த ஆயக்குடியில் சுபிக்ஷா திருமண மண்டபத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு சுபிக்ஷா நிர்வாகம் மற்றும் எக்ஸல் காப்பியர் சிஸ்டம் நிர்வாகம் மற்றும் பெரியார் மருந்தியல் கல்லூரி மற்றும் அர்ஷமித்ரா மருத்துவமனை நிர்வாகம் ஆகியவை இணைந்து இலவச புற்றுநோய் பரிசோதனை முகாம் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்வில் எக்ஸல் காப்பியர் சிஸ்டம் நிறுவனர் பிச்சைமுத்து, சுபிக்ஷா நிர்வாகம் சமா பிச்சைமுத்து, சரஸ்வதி வாஞ்சிநாதன், சின்னதுரை பொற்றெழியன், அர்ஷமித்ரா மருத்துவமனை சிவா அருணாச்சலம், பெரியார் மருந்தியல் கல்லூரி முதல்வர் செந்தாமரை மற்றும் அமரபூண்டி சின்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். செம்பாக்கம் பகுதி தமுமுக மாமக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் செம்பாக்கத்தில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் முகமது ஃபவாஸ்கான் அவர்கள் நினைவு தினத்தில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி மாவட்ட தலைவர் SK Zakir Hussain தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மனிதநேய மக்கள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர், தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் தாம்பரம் யாக்கூப் அவர்கள் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், ரோஸ் மில்க், பழரசம், வெள்ளரிக்காய் உள்ளிட்டவைகளை பொதுமக்களுக்கு வழங்கினர். சாலவாக்கம் பஜார் வீதியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் சாலவாக்கம் பஜார் வீதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் SPK Thennarasu சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கோடை வெப்பத்தை தணிக்கும் விதமாக பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, இளநீர், வெள்ளரிக்காய் உள்ளிட்டவைகளை வழங்கினார். நிகழ்வில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கிழக்கு ஒன்றிய செயலாளர் வெண்குடி ராகுல், உத்திரமேரூர் மத்திய ஒன்றிய செயலாளர் உதயா, காஞ்சிபுரம் மாவட்ட இளைஞரணி இணையமைப்பாளர் முகேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேருந்து நிலைய பகுதியில் மாவட்ட செயலாளர் SPK Thennarasu பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாலாஜாபாத் பேரூராட்சி சார்பில் வாலாஜாபாத் பேருந்து நிலைய பகுதியில் மாவட்ட செயலாளர் SPK Thennarasu பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து இளநீர், தர்பூசணி, நீர்மோர், வெள்ளரி, முலாம்பழம், கிர்ணிப்பழம், கீரைக்காய், திராட்சை, வாழைப்பழம், சாத்துக்குடி உள்ளிட்டவைகளை வழங்கினார். ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதியில் திமுக சார்பில் தண்ணீர் நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவில் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் பங்கேற்றார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதியில் ஊத்தங்கரை வடக்கு ஒன்றியம், தெற்கு ஒன்றியம், மத்திய ஒன்றியம், மத்தூர் வடக்கு ஒன்றியம், ஊத்தங்கரை பேரூர் கழகம் திமுக சார்பில் கோடை வெயிலை சமாளிக்கும் பொருட்டு பொதுமக்கள் நலன் கருதி கல்லாவி, சாமல்பட்டி, ஊத்தங்கரை, சிங்காரப்பேட்டை ஆகிய இடங்களில் தண்ணீர் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா மற்றும் பழங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஒன்றிய கழக செயலாளர்கள் குமரேசன், எக்கூர் செல்வம், KRK Narasimhan, Rajini செல்வம், நகர செயலாளர் தீபக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிவகங்கை உழவர் சந்தை அருகில் உள்ள ஒயிட் மஹாலில் நேற்று மாலை தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலக சங்கம் சார்பில் 11வது மாநில மாநாடு விளக்கக் கூட்டம் நடைபெற்றது. சிவகங்கை உழவர் சந்தை அருகில் உள்ள ஒயிட் மஹாலில் நேற்று மாலை தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலக சங்கம் சார்பில் 11வது மாநில மாநாடு விளக்கக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் காளிமுத்து தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் ஜெயபிரகாஷ் அனைவரையும் வரவேற்றார். மாநில தலைவர் ரமேஷ், மாநில பொதுச் செயலாளர் ராஜசேகர், மாநில பொருளாளர் புகழேந்தி, மாநில துணைத் தலைவர் செல்வகுமார், மாவட்ட பொருளாளர் குணசேகரன், மாநில செயற்குழு உறுப்பினர் வேல்முருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் போச்சம்பள்ளி ஒன்றியத்தில் முதன்மை பதப்படுத்தும் நிலையம் தனிப்பட்ட விரைவு உறைதல் கூடம் திறப்பு விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் போச்சம்பள்ளி ஒன்றியம் தமிழ்நாடு விநியோக சங்கிலி மேலாண்மை திட்டத்தின் கீழ் முதன்மை பதப்படுத்தும் நிலையம் தனிப்பட்ட விரைவு உறைதல் கூடம் வெண்டன் சந்தை ஒருங்கிணைப்பு பங்குதாரர் நிறுவனம் திறப்பு விழாவில் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், பர்கூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான திரு மதியழகன் MLA அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். ஈரோடு கலெக்டர் அலுவலகத்தில் மாவட்ட வளர்ச்சி மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் MP Prakash தலைமையில் நடைபெற்றது. ஈரோடு கலெக்டர் அலுவலகத்தில் மாவட்ட வளர்ச்சி மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் MP Prakash தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் கலெக்டர் ராஜகோபால் சங்கரா முன்னிலை வகித்தார். மேலும் MLAக்கள் கிழக்கு சந்திரகுமார், அந்தியூர் வெங்கடாச்சலம் கலந்து கொண்டனர். பண்ருட்டி அருகே ஆற்றில் மீன்பிடிக்க சென்ற கூலி தொழிலாளி மாயமானார். விழுப்புரம் மாவட்டம் கண்டம்பாக்கத்தை சேர்ந்த ராமமூர்த்தி என்பவர் தென்பெண்ணை ஆற்றங்கரையோரம் செங்கல் சூளையில் வேலை பார்த்து வந்தார். இந்நிலையில் நேற்று மாலை ஆற்றில் மீன்பிடிக்க சென்ற அவர் திடீரென ஆற்று நீரில் மாயமானார். இதனிடையே அக்கம் பக்கத்தினர் உடனடியாக பண்ருட்டி தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் ராமமூர்த்தியை சடலமாக மீட்டனர். கோவையில் கஸ்தூரிபாய் காந்தியின் 156வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. கோவையில் உள்ள கஸ்தூரிபாய் காந்தி தேசிய நினைவு அறக்கட்டளை கஸ்தூரிபாய் காந்தியின் 156வது பிறந்த நாளை தினமாக கொண்டாடியது. இந்த கொண்டாட்டத்திற்கு சக்தி குழுமத்தின் தலைவர் எம் மாணிக்கம் தலைமை தாங்கினார். மேலும் இதில் நமது நம்பிக்கை இதழின் ஆசிரியர் முத்தையா சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். நிகழ்வில் மகாலிங்கம் மாரியம்மாள் மணிவிழா அறக்கட்டளையின் 13வது ஊழியர்களும் 15 ஆண்டு கால சேவையை நிறைவு செய்த சக்தி குழுமத்தின் 8 ஊழியர்கள் கௌரவிக்கப்பட்டனர். சிவகங்கை அரண்மனை வாசல் முன்பு நாம் தமிழர் கட்சி சார்பில் வக்பு வாரிய திருத்த மசோதாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிவகங்கை அரண்மனை வாசல் முன்பு நாம் தமிழர் கட்சி சார்பில் வக்பு வாரிய திருத்த மசோதாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ் இளஞ்செழியன் தலைமை தாங்கினார். மாநில சட்ட அமைப்பு குழு பொறுப்பாளர் தங்கராசு முன்னிலை வகித்தார். மாவட்ட தலைவர் முத்துகிருஷ்ணன், மாவட்ட செயலாளர் முத்துக்குமார், மாவட்ட பொருளாளர் சகாயம், மாவட்ட செய்தி தொடர்பாளர் கார்த்திகேய மத்துரை, மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ராவணன் சுரேஷ், மாவட்ட பொறுப்பாளர்கள் கார்த்திக் ராஜா, சிவராமன், பார்த்தசாரதி உட்பட பலர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். குன்றத்தூரில் தவெக தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் 66 பேருந்து நிறுத்தம் அருகே தவெக தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றதையொட்டி திறப்பு விழாவில் முக்கியஸ்தர் வருகை தாமதமானதால் மேலும் சாலையில் இடையூறாக இருசக்கர வாகனங்களை அநேகர் நிறுத்தியதால் போக்குவரத்து மிகவும் பாதிக்கப்பட்டது. இதில் போலீசார் பலர் போக்குவரத்தை சரிப்படுத்துவதில் மிகவும் சிரமப்பட்டனர்.
சிவகங்கையில் சிறுகதை மன்னன் எஸ். எஸ். தென்னரசு 34ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. சிவகங்கை மாவட்ட திமுக மற்றும் அவரது குடும்பத்தினரால் திமுக முன்னாள் அமைப்பு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ். எஸ். தென்னரசு அவர்களின் 34ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி அவரது இல்லத்தில் கூட்டுறவுத்துறை அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான KR Periyakaruppan தலைமையில் தமிழ்நாடு பாடநூல் நிறுவன தலைவர் ஐ. லியோனி, மாநில இலக்கிய அணி புரவலருமான மு. தென்னவன், சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார் ஆகியோர் முன்னிலையில் தென்னரசு அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மயிலாடுதுறை புனித சவேரியார் ஆலயத்தில் மறைவட்ட அதிபர் பங்குத்தந்தை தார்சில் ராஜ் அடிகளார் தலைமையில் குருத்தோலை பவனி மற்றும் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. மயிலாடுதுறை தேவாலயங்களில் நடைபெற்ற குருத்தோலை பவனி மற்றும் சிறப்பு பிரார்த்தனை வழிபாட்டு நிகழ்வுகளில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் தங்கள் கைகளில் ஏந்தி தாவீதின் மகனுக்கு ஓசன்னா என்ற பாடலை பாடியபடி பங்கேற்றனர். முன்னதாக குருத்தோலையுடன் ஊர்வலமாக தேவாலயத்திற்கு வந்தனர். விருதுநகரில் நாம் தமிழர் கட்சி விருதுநகர் மாவட்டம் சார்பில் வக்பு வாரிய திருத்த மசோதாவை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விருதுநகர் பழைய பேருந்து நிலையம் அருகில் வக்பு வாரிய சட்ட மசோதாவை அமல்படுத்திய ஒன்றிய அரசை கண்டித்து அச்சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி அசன் உணவகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு விருதுநகர் மத்திய மாவட்ட செயலாளர் பாபு தலைமை வகித்தார். மாநில ஒருங்கிணைப்பாளர் இசை மதிவாணன் கண்டன உரையாற்றினார். மேலும் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஜெய்சங்கர் மற்றும் அருண் ஜெயசீலன் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டு ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து வக்பு வாரிய சட்ட மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பொல்லிக்காளியபாளையம் பேருந்து நிலையம் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. திருப்பூரில் கோடை வெயில் வாட்டி வதைக்கும் நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்த திருப்பூர் மேற்கு மாவட்ட செயலாளர் சங்கர் பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி பழ வகைகளை வழங்கினார். கோவையில் எரிவாயு சிலிண்டர் விலையை உயர்த்திய மத்திய அரசை கண்டித்து, மானியம் வழங்காத மாநில அரசை கண்டித்து எரிவாயு சிலிண்டருக்கு பாடை கட்டி தவெக கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கோவையில் எரிவாயு சிலிண்டர் விலையை உயர்த்திய மத்திய அரசை கண்டித்து, மானியம் வழங்காத மாநில அரசை கண்டித்து எரிவாயு சிலிண்டருக்கு பாடை கட்டி தவெக கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் ரூபாய் 818 ரூபாய் 50ற்கு விற்கப்பட்ட சிலிண்டர் விலை ரூபாய் 50 உயர்த்தப்பட்டு 868.50 அதிகரித்துள்ளது. இதேபோல் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் மானிய விலையில் வழங்கப்படும் சிலிண்டர் விலை 550 அதிகரித்துள்ளது. இந்த விலை உயர்வால் இல்லத்தரசிகள் கவலையடைந்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டார் புனித சவேரியார் பேராலயத்தில் குருத்தோலை பவனி நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் உள்ள பிரசித்தி பெற்ற கோட்டாறு புனித சவேரியார் ஆலயத்தில் குருத்தோலைகள் வழங்கப்பட்டு அவற்றை கிறிஸ்தவர்கள் கைகளில் ஏந்தியபடி ஆலயத்தினுள் ஒசன்னா பாடல் பாடி பவனியாக வந்தனர். இதைத் தொடர்ந்து ஆலயங்களில் திருப்பலி மற்றும் சிறப்பு வழிபாடுகளை கோட்டாறு மறை மாவட்ட ஆயர் நசரேசன் சூசை தலைமையில் நடைபெற்றது. தவக்காலத்தின் புனித வாரம் இன்று தொடங்கியது.
கன்னியாகுமரியில் அதிகாலையில் குவிந்த சுற்றுலா பயணிகள் சூரியன் உதிப்பதை பார்த்து செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். கன்னியாகுமரியில் அதிகாலை சூரியன் உதிப்பது தெள்ள தெளிவாக தெரிந்தது. இதனை பார்த்து ரசித்த சுற்றுலா பயணிகள் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் கடலில் புனித நீராடி பகவதி அம்மன் கோயிலில் தரிசனம் மேற்கொண்டனர். மேலும் கடல் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபம், திருவள்ளுவர் சிலையை பார்வையிட பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழக படகுத்துறையில் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பில் தொடர்ந்து 400வது நாளாக மதிய உணவு வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் தென் மாவட்டங்களை சேர்ந்த ஏராளமான மக்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் மதுரை SS colony பகுதியை சேர்ந்த ஸ்டார் குருசாமி என்பவர் தனது மதுரை நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை வாயிலாக அரசு ராஜாஜி மருத்துவமனையில் தினமும் 1000 நபர்களுக்கு இலவசமாக உணவு வழங்கி வருகிறார். இந்நிலையில் இன்று 400வது நாளை முன்னிட்டு 1000த்திற்கும் அதிகமானோருக்கு உணவு மற்றும் கோடை வெப்பத்தை தணிக்கும் வகையில் தர்பூசணி பழங்களை வழங்கினார். கன்னியாகுமரியில் 75 ரூபாய் டிக்கெட் வரிசை பயணிகளை பல மணி நேரம் கடும் வெயிலில் நிறுத்திவிட்டு 300 ரூபாய் டிக்கெட் வரிசைக்கு கொடுப்பதாக சுற்றுலா பயணிகள் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளனர். கன்னியாகுமரியில் பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழக பயணச்சீட்டு கவுண்டரில் ரூபாய் 75 டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட் கொடுக்காமல் ரூபாய் 300 டிக்கெட் கவுண்டரை மட்டும் டிக்கெட் கொடுப்பதாகவும் அங்கு பல மணி நேரம் காத்திருக்கும் சுற்றுலா பயணிகள் புலம்பி தவித்து வருகின்றனர். மேலும் தாங்கள் வெயிலில் காக்க வைத்து நிற்பதாகவும் குடிக்க தண்ணீர் இல்லாமல் கழிவறை செல்ல முடியாமல் தவிப்பதாகவும் குற்றம் சாட்டினர். எனவே உடனடியாக பூம்புகார் கப்பல் போக்குவரத்து நிர்வாகம் அனைத்து சுற்றுலா பயணிகளும் சென்று கண்டுகளிக்க நடவடிக்கை எடுக்க சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்தில் அமைந்துள்ள தியாகராஜர் பொறியியல் கல்லூரியில் கல்விக்கூடங்களில் கம்பர் எனும் தலைப்பில் மாநில அளவிலான பேச்சுப் போட்டிகளின் நிறைவு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்தில் அமைந்துள்ள தியாகராஜர் பொறியியல் கல்லூரியில் கல்விக்கூடங்களில் கம்பர் எனும் தலைப்பில் மாநில அளவிலான பேச்சுப் போட்டிகள் நிறைவு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு கல்லூரி தாளாளர் ஹரி தியாகராஜன் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக ஆளுநர் RN Ravi கலந்து கொண்டு பேச்சுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். தொடர்ந்து மாணவர்களிடம் பேருரையாற்றிய ஆளுநர் தமிழ் கலாச்சாரம் மற்றும் கம்பர் கம்பராமாயணத்தில் பெருமைகள் குறித்து பேசினார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.